அப்படியா தம்பி துரியோதனா,
ஆமா அண்ணா,
என் பாதத்தை பணிந்தபடியால் சுகம் பெற்று வாழ்வீர்.
உண்மை.
ஆனால் உன் முகமானது செந்தாமர புஷ்பம் போல் தோற்றமாயிருக்கக்கூடிய முகமானது இன்று வாடி வதங்கியிருக்கிறது.
ஆமா, முகமானது
என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா?
ஆமா.
அண்ணா, அது முன்னாளில் யார் செய்த பாவத்தானோ அந்த முன்னாளில் யார் செய்த அந்த பாவத்தானோ அந்த மகுடமூடி மன்னரெல்லாம் நான் பணிய வைத்தேன். பின்னாளில் ஐவர் பஞ்ச பாண்டவாரை ஆரணி வனவாசம் தண்ணீர் ஓட்டி வைத்தேன். அண்ணா, அண்ணா, நான் என்ன செய்குவேன் என் அண்ணா? ஐயோ, நான் இந்த கெடுமதற்கு நான் எது செய்குவேன் என் அண்ணா, என் கண்ணா? நான் என்ன செய்குவேன் என் அண்ணா? ஐயோ அண்ணா, அண்ணா, நான் இந்த கெடுமதற்கு நான் ஏது செய்குவேன் என் கண்ணா, என் அண்ணா? அந்த முன்ன பெரிய சொன்ன முன்னா அவர் முன்னா அந்த முன்ன பெரிய சொன்ன ஐயோ அண்ணா, அந்த மொழியதை கேளாமல் இந்த மண்ணில் மடிந்து வீழ எனக்கு நாடாச்சே கண்ணா. அண்ணா, முன்னோர் பெரிய சொன்ன மொழி அது கேளாமல்.
தம்பி, நீயோ நாட்டுக்கெல்லாம் பேரரசன், நந்தியாவட்டு மாலை தரித்தவன், வெங்கட சரித்திரம் உடையவர், எவருக்கும் அஞ்சாத நெஞ்சு படைத்தவன், உலகத்திலே அரவக்கொடியவன் என்று பேர் படைத்தவன்.
உண்மைதான் அண்ணா, உண்மை. ஆமா, உண்மைதான் அண்ணா.
நீ நாட்டுக்கு பேரரசன். உட்கார், உட்கார், அமரு.
நான் அமர வேண்டுமா?
இப்ப சொல்.
முன்னோர் பெரிய சொன்ன மொழி எது கேளாமல் இந்த மண்ணில் மடிந்து விட நாளாச்சு அண்ணா.
சரி மந்திரியாரே,
போயிட்டாங்க, போயிட்டாங்க.
ஐயா, என்ன
ஆ ராஜா சாப்பிட்டு வராங்க இப்பதான்.
எத்தனையோ எத்தனையோ படையெல்லாம் படை கொடுத்து விட்டு இருக்கிறார். தன்னுடைய தம்மைமார் என்று சொல்லக்கூடிய 99 பேர்கள் இருந்திருக்கிறார்.
ஆ ஆ
குரு பெரியோர் இருந்திருக்கிறார்.
ஆ ஆ அதனால பயமாக்குறாரு.
ஆனா இந்த மனிதன் எப்படி இருக்கும்? ஆமா தம்பி, பயப்படாத.
அண்ணா,
தூக்க நேரம் தூங்கவே இல்லை, ஆள் வேற.
ஆமா,
எப்ப பார்த்தாலும் வெயிட் ஓட்டுற வேலையே.
அதனால
அண்ணா,
பாண்டவர்க்காக நீ பயந்து அஞ்சு நடுங்குகின்றாயா?
ஆமா, உண்மைதான் அண்ணா.
அந்த 13 வருஷமா காட்டில் நடைபெற்று அந்த பஞ்சபூதங்களுக்கு பயப்படலாமோ? நமக்காக பயந்தோடி 13 வருடமாக வனச்சஞ்சாரம் செய்தார்களே அந்த பஞ்ச பணாதி பிள்ளைகள், இவருக்கா பயப்படுவது?
ஆமா அண்ணா, நீ சொல்கிறாய் பஞ்ச பனாதி பசங்க.
தம்பி,
அந்த அவங்க யாரு இருக்காங்க தெரியுமா அண்ணா? அந்த பஞ்ச பசங்கள் இவர் பஞ்ச பஞ்ச அந்த பஞ்ச பசங்கள் இவர். அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா, இவன் அஞ்சாமல் எல்லாம் அடித்து மாடித்தானே என் அண்ணா என் கண்ணா. அந்த பஞ்ச பசங்களில் இளைய பலத்தால் பீமன் அஞ்சாமல் சேனை எல்லாம் ஒரு வயல் காட்டில் நெல்தாளை எப்படி மோரி மோரி அடிக்கிறார்களோ அது போல அந்த கதையை கொண்டு அடித்து அடித்து அஞ்சாமல் சேனையெல்லாம் அடித்து விட்டானே அண்ணா.
ஓ பீமன். ஓ வஞ்சகன் என்று சொல்லக்கூடிய கண்ணபெருமான் சுற்றினாலே நமது படையெல்லாம் ஆண்டு விட்டு சொல்லுகிறார்.
ஆமா, மாண்டு விட்டது அண்ணா.
அந்த கண்ணனை என்னுடைய வில்லுக்கு இணையாக்க அதை இரையாக்குகிறேன். அதை மட்டுமில்ல, நமது படையெல்லாம் சுற்றுகிறார் ஒருவன்.
ஆமா, யாருண்ணா?
யாரு? யான வீரன். என் வீரத்திற்கு நேரில்லை, என் காண்டிவன் பெரியது அப்படின்னு சொல்லி தெரிகிறான் இல்ல. அந்த காண்டிவனை கொல்வதற்காக தம்பி ஒரு வார்த்தை.
என்னண்ணா?
ஆண்டவர் உதவியால் அவருக்கு போக வேண்டும். பாண்டவன் புதல்வனான
அண்ணா
ஆண்டவர் உதவியால் அமருக்கு போக வேண்டும். பாண்டவன் புதல்வனான பற்குணம் தன்னை நீண்டதோர் பானத்தால் என்ன நிலைகளெங்கிடவே செய்வேன்.
சரி,
மீண்டு வருவது உண்மை. விடை கொடுத்தது.
ஆண்ட உதவிவால நீ அமெரிக்க போற.
ஆமா உண்மை.
டே பப்புனு ஒரு என் அண்ணன் என்ன சொல்றாரு? அந்த ஆண்டவன் உதவி கொண்டு அமெரிக்க போறேன், அந்த காண்டி நான் வெற்றி செஞ்சுட்டு வரேன்றாரு.
ஆமா,
அந்த ஆண்டவன் யாருக்கு சாரதி? ஐவர் ராஜாவின் சகாயனா இருக்கின்றார்.
ஆண்டவன்.
அந்த ஆண்டவன் துணை கொண்டு நீ குருசசரன் சென்று எனக்கு வெற்றி தேடி கொடுப்பதால் முடியாது.
அவன் இல்ல, அந்த கண்ணை ஏற்கனவே நம்ம சேனையெல்லாம் அடிச்சுக்கிறான்.
ஆமா,
இல்ல அம்மா உதவியால நீ போலன்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு வெற்றி கிடைச்ச மாரி தான் நம்மளுக்கு வந்து 6 அடி.
அவ்வளவுதான்.
ஆண்டவர் என்றால் எந்த ஆண்டவன்?
எந்த ஆண்டவன்? அதுவும் ஐவருக்கு சகாயான இருக்கிறானே அந்த யாதவ கண்ணன்.
இந்த கண்ணன்.
அந்த ஆண்டவன் அல்ல. ஒரு மனிதனுக்கும் 5 பஞ்சபூதங்கள் உள்ளது.
ஆமா, உண்மைதான்.
நெஞ்சில் எரியக்கூடிய 5 பஞ்சபூதங்கள்.
உண்மைதான்.
இந்த உடல்நிலை சரியில்லை என்றால் நடக்குமா?
முடியாது.
அதனால இந்த ஆண்டவன் உதவியாலே அமருக்கு போக வேண்டும். பாண்டவன் புதல்வனான பற்குண தன்னை என் நீண்டதோர் பானத்தால அவன் நிலைகலங்கிடவே செய்வேன்.
செய்வாய்.
மீண்டு வருவது உண்மை. ஆனால் ஒன்று, அவனை கொல்வதற்காக நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்திருக்கிறாய்?
போன தினத்திலே காலகடன் முடித்து மும்மூர்த்திகளை தரிசித்திருந்தேன். பார்த்தால் அபய குரல் கேட்கிறது.
ஆமா.
அபயம் அபயம் என்று குரல் கேட்கிறது.
சரி,
என்னமோ என்று பார்த்தால் ஒரு சர்ப்பமான சீறி வருகிறது. ஐயா, இரவு நேரத்திலே அர்ஜுனன் எங்கள் நாட்டை எரித்தான்.
ஆமா,
நான் இருக்கக்கூடிய வனம் காண்டாவனம்.
காண்டவனம்.
காண்டாவனத்தை எரித்தான்.
ஆமா,
இரவு நேரத்தில் எங்க இனத்தாரெல்லாம் ஆண்டு விட்டார்.
மாண்டு விட்டார்.
நான் ஒருவனா பிழைத்தேன்.
ஆமா,
நானும் தீக்காயத்தோட வந்திருக்கிறேன். எனக்கு அபயாஸ்திரம் கொடு என்று கேட்டது.
கேட்டது.
நாகமே, உனக்கு எதிரி யாரு? அர்ஜுனன்.
அர்ஜுனன் எனக்கும் எதிரி.
அவன்தான் எனக்கு எதிரி. நாகத்தை எடுத்து முத்தமிட்டு, நாகமே பயப்படாதே,
எடுத்து
உன் ஒரு நாளைக்கு
ஆமா
32 குடம் பால் ஊற்றி வளர்க்கிறேன்.
சரி.
அந்த அர்ஜுனன் கொள்வதே லட்சியம் உள்ளது. அப்படி என்று அந்த நாகத்தை வளர்த்திருக்கிறேன்.
சரி.
அந்த நாகத்தின் பேர் என்ன தெரியுமா?
என்னன்னா?
அஸ்வசேனன்.
அசுசேனன்.
அஸ்வசேனன்.
ஆமா.
அந்த நாகத்தை நான் வளர்த்திருக்கிறேன். ஆனால்
ஏப்பா நீ கதைக்காக
அப்போது அந்த நாகத்தை நான் வளர்த்திருக்கிறேன்.
சரிண்ணா.
எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்தது உண்டானால் விடிந்தவுடன் செல்வேன்.
சென்று
அந்த அஸ்வசேனன் சொல்லக்கூடிய கார்கோடகனை வைத்து அர்ஜுனன் சரச ஒரே கணையால் அறுப்பேன். அப்போது அவன் தலை பூமியில விழுந்த உடனே மொத்த 4 பேரும் முன்னாளில என்ன செய்திருக்கிறார்?
ஆமா சபதம் வைத்திருக்கின்றார்கள்.
5 பேர்ல ஒருவன் செத்தா மத்த 4 பேரும் அக்னி வளர்த்து அக்னியில மாண்டு விடும் என்று சத்தியம் பண்ணிருக்காங்க.
ஆமா. ஓஹோ.
அதனால அந்த அர்ஜுனன் ஒருவன் மாண்டால் மட்டும் போதும், மற்ற 4 பேரும் அக்னியில விழுந்து இறந்து விடுவார்கள்.
மாண்டால் மட்டும் போதும், இறந்து விடுவார்கள்.
இந்த நேரம் என்ன நேரம்?
இரவு நேரம்.
இரவு நேரம். நீ ஓய்வெடுத்துக் கொள். அந்த அர்ஜுனனுக்கு ரதசாரதி யார் வருகிறார்?
அந்த கண்ணன் வருகிறார்.
கண்ணன்.
ஆமா.
அந்த கண்ணனை விட சிறந்த ரதசாரதி தயார் செய்து வை.
ஓஹோ, உனக்கு ரதம் ஓட்டுவதற்கு
விடிந்த உடனே நான் வருவேன். அந்த ரதசாரதி தயாரா இருக்கணும்.
அப்படியா? அப்படி ஆகட்டும் அண்ணா.
அப்படியா? நீ ஓய்வெடுத்துக் கொள். எத்தனை நாளாக இந்த பொறுப்பை தான் எதிர்பார்த்திருந்தேன்.
எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
இன்று சரியாகிவிட்டது. ஆனால் முதல் முதலாக சென்று அக்காலத்திலே சூரியதேவனால் அளிக்கப்பட்டது என்னது? கற்பக தேர்.
கற்பகத்தே
இந்த தேரை பூஜை செய்து தேர் அலங்காரம்
அலங்காரம் செய்து விடிந்தால் போருக்கு செல்ல வேண்டும்.
போருக்கு செல்ல வேண்டும். புறப்பட போகலாம்.
என்னவோ தெரியல, போருக்கு போலாம் வான்ற. நான் போய் நடந்து போகும்போது ஒரு காலு முன்னாடி போச்சானா ஒரு காலு பின்னாடி நிக்குது.
நடந்து போகும்போதும் ஒரு காலம் முன்னாடி பின்னாடி எப்படி போகும்?
ஆமா மகாராஜா, அவன் சின்ன தவறு பண்ணிட்டான்.
என்னன்னு?
அதனால தான் யாருமே சாப்பிடாத போய் பின்னாடி போய் சாப்பிட்டு வந்தான்.
சரி போலாமா மகாராஜா?
சரி, புறப்பட போகலாம்.
இப்போது வந்தால் எங்கே செல்கிறோம்?
ரதத்தை அலங்காரம் செய்ய வேண்டும்.
ரதத்தை செய்து விடிந்தால் எங்கே செல்ல வேண்டும்?
ஆமா. போருக்கு செல்ல வேண்டும்.
போருக்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
யாரிடத்திலே போருக்கு செல்கிறோம்?
தம்பி என்று சொல்லக்கூடிய அர்ஜுனனோடு.
ஆஹா, எதிராளி என்று சொல்லக்கூடிய அர்ஜுனனோடு போருக்கு செல்கிறோம்.
ஆமா.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், உலகத்தோர்கள் சொல்லுகிறார்கள், வில்லிலே சிறந்தவன் விஜயன் அப்படின்னு சொல்லுகிறார்கள்.
ஆமா.
அவனோ உன்னை கொள்வதற்கு ஒரு பானத்தை எடுத்து விடுவான். இனி தர்மசாலி.
ஓஹோ.
அந்த பானம் வருகிறது என்று ஓரம் ஒதுங்கி விடுவாய். அந்த பானம் நேரா வந்து என்ன பட்டுன்னு போடும். நான் பொட்டுன்னு போயிடுவேன். நான் வந்து என் வீட்டுக்காரிக்கு ஒரே ஆம்படியம்.
மகாராஜா, அப்படி அவன் அப்படி போயிட்டான்.
அதனால
அவன் குடும்பத்தை நான் பார்த்துக்குவேன்.
அதனால என் மனைவிடத்தில் சென்று நான் விடுவி பெற்று வருகிறேன். என் மனைவி பேர் என்ன தெரியுமா? பேபி. போலாமா?
மந்திரியாரே, நீ சொல்வது உண்மை.
உண்மைதான்.
என்னதான் இருந்தாலும் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு.
வீரனுக்கு அழகு.
வெற்றி கிடைத்தாலும் கிடைக்கும், போருக்கு சென்றான்.
ஆமா.
தோல்வி கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
உண்மைதான்.
இருந்தாலும் நீ சொல்லிவிட்டாய். என்னதான் இருந்தாலும் தாலி கட்டி மனைவி எனக்கும் மனைவி இருக்கிறாள்.
உனக்கு திருமணம் ஆகிவிட்டது, ஒரு மனைவி இருக்கிறாள்.
ஆமா.
நான் இதுவரை கண்டது கிடையாது.
அவ இங்க இல்ல. எனக்கும் அவளுக்கும் சின்ன ஒரு மனக்கசப்பு காரணத்தினால என்னை விட்டு பிரிந்து அவர் தாய் வீட்டில் இருக்கிறார்.
ஆஹா.
என்னதான் கெட்டவளா இருந்தாலும் நான் தாலி கட்டிய மனைவி இல்லவா?
ஆமா ஆமா.
ஒரு வார்த்தை எனக்கு விடை கொடுக்கவில்லை என்றாலும் நான் போருக்கு செல்லுகிறேன் அப்படின்னு வார்த்தை சொன்னது உண்டானால் நம்மை விட்டு தோஷம் இல்லை.
ஆகட்டும்.
எங்க போகணும்?
எங்கே?
பொன்னூர் இருக்கக்கூடிய அரண்மனை தேடி அதற்கு முன்பாக ஒரு வார்த்தை.
தேடி செல்ல வேண்டும்.
காரணம் என்ன தெரியுமா? அந்த அம்மாவை பார்த்து எத்தனையோ வருட நேரில் பேச முடியாது.
வருடகாலம் ஆகிவிட்டது. நேரா போயிட்டு பேச முடியாது.
பக்கத்துல தோழி பெண் இருக்கும். அந்த பெண்ணிடத்திலே ஆமா, சுந்தர தோழி.
சுந்தரம்.
அந்த தோழி இடத்திலே அங்கோ தேசத்து மன்னன் கண்ண மகாராஜா உன்னை அழைத்தான் அப்படின்னு கொண்டு வா.
ஆகட்டும். கேளுங்கள் சபையோர்களே.
ஆ.
இப்போது பார்த்தால் கர்ண மகாராஜனாகப்பட்டவர் துரியோதனனிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு இதோ விடிந்தால் 17ஆம் நாள் சண்டை.
ஆமாம். ஆ. ஆ. ஆ.
குருட்சேத்திர பூமிக்கு செல்ல வேண்டும் அப்படி என்று சொல்லி மனைவிடத்தில் விடைபெற்று செல்ல வேண்டும் சொல்லி பொன்னூர் அம்மன் அரண்மனை தேடி போகின்ற போது பொன்னூர் அம்மனாகப்பட்ட தோழியோடு இந்த சபைக்கு வருவார்.
ஆ. ஆ. ம். ஆ.
அவரால் கதை
ஆகட்டும்.